அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 93, கள்ளுண்ணாமை. குறள் எண் 926. துஞ்சினார் செத்தாரின் வேறு அல்லர், எஞ்ஞான்றும் நஞ்சு உண்பார் கள் உண்பவர். துஞ்சினார் செத்தாரின் வேறு அல்லர், எஞ்ஞான்றும் நஞ்சு உண்பார் கள் உண்பவர். உறங்கினவர் அச்சமயம் அறிவு இழந்திருப்பதால் இறந்தவரை விட வேறுபட்டவர் அல்லர். அவ்வாறே கள்ளுண்டவரும் அறிவு மயங்குவதால் நஞ்சுண்டவரே ஆவார். உறங்கினவர் அச்சமயம் அறிவு இழந்திருப்பதால் இறந்தவரை விட வேறுபட்டவர் அல்லர். அவ்வாறே கள்ளுண்டவரும் அறிவு மயங்குவதால் நஞ்சுண்டவரே ஆவார். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.